ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பருப்பு குழம்பு தான் பண்ண போகிறோம். அந்த பருப்பு குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் துவரம் பருப்பை 2 முறை வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துருக்கேன். குக்கரில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள். இப்போ குக்கரில் மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 4 விசில் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு 4 விசிலில் பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ பருப்பு எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 3 வரமிளகாவை சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 6 பல் பூண்டை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 15 போல் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தை சேர்த்து வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்து வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட சின்ன சைஸில் 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு தக்காளியை நல்லா மசிகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளியை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம வேக வச்ச பருப்பை நல்லா மசிச்சுட்டு சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரை கழுவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷமாக நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். நல்லா டேஸ்டியான பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியிலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதான். இந்த பருப்பு குழம்பை சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசையோட சேர்த்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.